Hello everyone, welcome to my channel The ICON. இந்த வெளிநாடுகளுக்கு சட்டவிரோத பயணங்களை மேற்கொள்வது எம்மவர்கள் மத்தியில ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். என்னடா சொல்றீங்க, அதுதான் ரொம்ப ஆபத்தான பயணங்கள் ஆச்சு, ஏன் இப்படி சாதாரணமாகிட்டது அப்படின்னு சொல்றீங்களேன்னு கேட்டா, உண்மையிலேயே அதாவது இந்த முன்னூற்றி மூன்று பேர் இலங்கையில இருந்து வெளிநாட்டுக்கு செல்வதற்காக முயன்ற வேளையிலே அவர்கள் வியட்நாமில் தடுத்து வைக்கப்பட்டு அதுல ஒருவர் இறந்ததும் கூட அனைவருமே தெரிந்த விடயம், ஒருத்தருக்கும் தெரியாதென்று இல்லை. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருப்பி இருபது பேருக்கிட்ட இன்னொரு நாட்டுக்கு செல்ல முற்பட்ட வேளையில திருகோணமலை கடற்படப்பில வச்சு அவர்களையும் கைது செய்திருந்துச்சுன்னா, இப்படியான இந்த ரெண்டு சம்பவங்களையும் பத்தி நான் ஏற்கனவே நான் என்னுடைய வீடியோக்களையும் சொல்லியிருந்தேன். இப்படியான இந்த சம்பவங்கள் எல்லாம் பரவலாக சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே அறியிற ஒரு விஷயம்தான். அப்படி இருந்தும் திருப்பி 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 நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் நாங்க செய்யறதை தான் செய்வோம் அப்படின்ற மாதிரி எங்களோட மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்ப சில பேர் வந்து தொடர்ந்துமே இந்த செயல்பாடுகள்ல ஈடுபட்டு கொண்டு வருகிறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்ப திருப்பியும் ஒரு ஒரு ஏழு பேருக்கிட்ட பிடிபட்டிருக்கணும். எப்படி என்று பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தலைமன்னார் பகுதியிலிருந்து இந்தியாவிற்கு செல்வதற்காக படகு மூலமாக முற்பட்ட வேளையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களை தலைமன்னார்ல வச்சு பிடிச்சிட்டினோம். அந்த ஏழு பேரும் வந்து அதுல ஐந்து ஆண்களும் இரண்டு பெண்களும் இருக்கணும். அதுலயும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஏழு பேரும் திருகோணமலை, வவுனியா, மன்னார் பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சட்டவிரோத பயணங்களை வந்து கடல் பிரயாணங்களா மக்கள் வந்து அதிகமாக மேற்கொள்றதால இலங்கை கடற்படை வந்து இப்ப நிறையவே ரோந்து பணிகள்ல ஈடுபட்டு கொண்டு வர்றாங்க. அந்த அதன் அடிப்படையெல்லாம் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த ஏழு பேரும் வந்து பிடிபட்டிருக்கணும். ஒருவேளை அந்த என்னன்னு சொல்றது, அவர்கள் அந்த எதுக்கு ஆயத்தமாக அவர்கள் ரோந்து பணியில ஈடுபட்டிருக்காட்டி உண்மையிலேயே அவர்கள் இப்போது இந்தியாவை போய் சேர்ந்து அடைந்திருப்பார்கள் சொல்ல முடியும். ஆனால் இந்தியா என்ற பட்சத்துல பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தூரம் குறைவு. சோ அது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதுகளையும் நாங்கள் ஊக்குவித்துக் கொண்டே வந்தால் தொடர்ந்தும் இப்படியான சட்டவிரோதமான பயணங்கள் வந்து மக்கள் வந்து என்ன செய்வார்கள் சொல்லிச்சுனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் முன் வந்து அதில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதான் சொல்ல வேண்டும். ஆகவே கட்டாயமா பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் எல்லாருமே நாங்கள் இதுல இருந்து கொஞ்சமே தள்ளி இருக்கணும். அதாவது வெளிநாட்டுக்கு போறது தப்பு கிடையாது, ஆனால் இந்த சட்டவிரோதமான பயணங்களை மேற்கொள்றதை கொஞ்சமே நீங்கள் குறைச்சி கொள்ளலாம். அதில் இருக்கின்ற ஆபத்துக்களை தெரிந்து அதிலிருந்து தள்ளி இருப்பது உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதை தாண்டி பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இன்னொரு விஷயம், அதாவது எங்கட நாட்டுல இருந்து இப்படி நிறைய பேர் தப்பிச்சு தப்பிச்சு போய்கொண்டிருக்காங்க. என்னடா நாட்டினுடைய பொருளாதார நிலை அப்படி. ஸோ அப்படியான பட்சத்துல பாத்தீங்கன்னா நம்மட நாட்டை நோக்கி ஒரு கப்பல் வருகுது, அதுக்கும் அகதிகளை ஏத்தி கொண்டு ஒரு கப்பல் எங்கட நாட்டுக்கு வருகுதான்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்கு. நம்மட நாட்டுல வாழ்றதுக்கு யாரெல்லாம் வர்றாங்கன்ற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மருதங்கேணி கட அண்டிய கடற்பரப்புல வச்சு ஒரு கப்பல் வந்து கிட்டத்தட்ட நூறு நூறுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்கள் அதுல இருந்திருக்கணும். அந்த கப்பல் சேதமடைந்து அதுல கட கடற்கரையை ஒதுங்கி கொண்டிருந்த வழியில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீனவர்கள் கடற்தொழிலுக்காக சென்று இந்த மீனவர்கள் அதை பார்த்துவிட்டு இலங்கை கடற்படைக்கு வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலையும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இலங்கை கடற்படை உடனே விரைவாக செயற்பட்டு கிட்டத்தட்ட நான்கு படகுகள்ல போய் அவர்களை மீட்டு கடற்படை தளத்துக்கு வந்து கொண்டு போயிருக்கணும். இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுல நூறுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மொத்தமாக நூற்றி முப்பது பேர் இருந்திருக்கணும். அதாவது எப்படி இங்கிருந்து முன்னூற்றி மூன்று பேர் வியட்நாம்ல போயிருக்கிறார்களோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு நிகழ்வு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நூற்றி முப்பது பேர்ல கிட்டத்தட்ட சிறுவர்களும் உள்ளடங்களாக நிறைய பேர் இருந்திருக்கணும். அதுல அவர்களும் வந்து மியன்மார் நாட்டிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது அந்த மியன்மார் நாட்டிலிருந்து அவர்கள் வேறொரு நாட்டுக்கு போறதுக்காண்டி வந்திருக்கணும். அந்த நேரத்தில் அவர்களுடைய படகும் வந்து சேதமடைந்திருக்குதாம். சோ இப்ப வந்து அவர்களை கொண்டு போய் அவர்களுக்கான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இனிமேல் தான் தகவல்கள் வந்து முழுவதுமாக கிடைக்கும். இதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எப்படி எங்கட மக்கள் இங்கே இருந்து போய் நாங்கள் இனி எங்கட நாட்டுக்கு வரமாட்டோம், அப்படி போனா குடியேற்ற நாட்டுக்கு தான் போவோம், அப்படி இல்லாட்டி நாங்கள் இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறாங்களோ அந்த மாதிரிக்கு இவங்களும் வந்துட்டு நாங்க இனி அங்க போக மாட்டோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம், இல்லை நாங்கள் வேறு நாட்டுக்கு போவோம், இல்லாட்டி இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களான்றதுன்னு தெரியல. ஏனெண்டா கட்டாயமா நூற்றுக்கு நூறு வீதமா இலங்கை அரசாங்கம் அதுக்கு சம்மதிக்காது. எப்படியும் அவர்களை வந்து மறுபடியுமாக மியன்மார் அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கிற வேலைகளை தான் இலங்கை அரசாங்கம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு தான் நான் நினைக்கின்றேன். என்ன அப்படின்றது வந்து எனக்குமே யோசிக்க தோணல. உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை சொல்ல மறந்துடாதீங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த படகு மூலமாக போறது வாரதுன்றது பரவலாகவே நடந்து கொண்டிருக்கிறதா. அது இன்னொரு பக்கம் இருக்கத்தகனியாக இந்த இளைஞர் யுவதிகள் வந்து அதிகமாக இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்லேயே ரொம்ப மூழ்கி போய் இருக்கிறார்கள் என்றுதான் நாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த போட்டோஸ் எடுத்து போடுறதாக இருக்கட்டும், இல்லாட்டி TikTok செய்யறது, ரீல்ஸ் செய்யறது, ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இன்றைய இளைஞர் யுவதிகளை வந்து கட்டி போட்டு வச்சிருக்குது இல்லையா? ஸோ இப்படியான நிலைமையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஓரளவுக்கு, அதாவது எல்லாமே ஒரு அளவோட இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா மாத்தறையில இருந்து தெஹிவல மிருகக்காட்சி சாலையை பாக்குறதுக்காண்டி மூணு பேர் வந்திருக்கிறாங்க. இந்த வந்த மூன்று பேர்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவையில் என்ன செய்ய ஒரு பகுதி சொல்லுது, ஒரு நியூஸ்ல பாத்தீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லினோம், அதாவது அந்த தொடருந்து பாதையை கடக்க முயற்சி முயற்சி செய்தவையல் அப்படின்னு சொல்லி. இன்னொன்றுல சொல்லப்படுகிறது என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் அதுல புகைப்படம் போட்டோஸ் எடுத்தோன்னு இருந்தாங்களாம் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே இது ரெண்டையும் பார்க்க போனா உண்மையிலேயே அவர்கள் போட்டோஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்க இருந்து அங்கால போறதுக்கு முற்பட்டு இருக்கலாம், இருந்தாலும் நாங்க கடற்கைக்கு ஒரு போட்டோஸ் எடுக்கலாமே என்ற மாதிரி இவைய போட்டோஸ் எடுத்திருக்கணும் போல நடக்குது. ஏனெண்டா சொல்ல போனால் இந்த இலங்கையில அவ்வளோ நிறைய இடங்கள் இருக்குது, ஆனா போட்டோஸ் எடுக்கிறதுக்கு இடங்கள் இல்லையല്ലോ. ஸோ அதால அவர்கள் வந்து அந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கணும். அந்த இடத்துல அவைய போட்டோஸ் எடுத்திருக்கணும். போட்டோஸ் எடுத்ததை பார்த்துட்டு அதுல வந்த ட்ரெயின் வந்து அவங்கள அடிச்சு போட்டுட்டு போயிட்டுது. அதுலயே ரெண்டு பேர் வந்து மூணு பேரையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கணும். அதுல ரெண்டு பேர் வந்து உயிரிழந்துட்டினோம். ஒரு இளைஞ ஒரு இளைஞனும் ஒரு யுவதியும் உயிரிழந்துட்டினோம். மற்றொருத்தர் வந்து இப்ப சிகிச்சை அளிக்கப்பட்டவன் அளிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்குது. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இப்ப நீங்க யோசிப்பீங்க, என்னடா அவங்க இறந்திருக்கிறாங்க, இவா இப்படி நக்கலா சொல்றாவே அப்படின்னு யோசிப்பீங்க. உண்மையிலேயே அவர்கள் வந்து தொழில்நுட்ப கல்லூரியில படித்து கொண்டு வருகின்ற மாணவர்கள். அப்படி இருக்கிறப்போ படிக்கிற நீங்கள் திருப்பி ஏன் அந்த என்னன்னு சொல்றது, எந்த ஒரு அறிவுமே இல்லாதவர்கள் மாதிரி போயிட்டு சில விஷயங்களை செய்கிறார்கள் என்றது என்னுடைய கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தொடருந்து பாதை இருக்குதுண்டா அதை ஒன்றில் நீங்க கடந்து போயிருங்க. அது அது அதுல நின்று கொண்டு இப்ப அடிக்கடி பாத்தீங்கன்னா இந்த ரயில் விபத்துக்கள் அதிகமாகவே நடந்து கொண்டிருக்குது. இந்த ஒரு பட்சத்துல மறுபடியும் போய் நின்று போட்டோ எடுக்கிறதுக்கு வேற இடம் இல்லாம அதுல நின்றா போட்டோ எடுக்கணும், அப்படி ஒரு விஷயம் இருக்கலாம். ஸோ அதுல நின்று போட்டோ எடுத்திருக்கணும். போட்டோ எடுத்ததால வந்த விளைவு தான் இன்றைக்கு அந்த இரண்டு உயிர் போன ஒரு நிகழ்வு. அப்ப இப்படியான ஒரு சம்பவங்களுக்கு வந்து இலங்கையில எவ்வளவோ இடங்கள், நீங்க மிருக காட்சி சாலையை பாக்குறதுக்காண்டி போறீங்க, அங்கேயே போட்டோஸ் எடுக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ இப்படியான ஒரு இடத்துல நின்று தான் நீங்க போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையிலேயே இதை சமூக வலைத்தளங்களில் உள்ள ஒரு மோகம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ நான் மறுபடி மறுபடியும் நான் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கட்டாயமாக இன்றைய சமுதாயம் வந்து நிறைய நிறையவே நல்லது கெட்டதுகள் என்ற நிறைய விஷயங்கள் இந்த சமுதாயத்தில் இருக்குது. ஸோ நாங்கள் எதை தெரிவு செய்கிறோம் என்றது எங்களோட கையிலான் இருக்கு. நல்லதை தெரிவு செய்கிறோமா அல்லது கெட்டதை தெரிவு செய்கிறோமான்றது வந்து எங்களோட கையில் இருக்குது. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகிறது வந்து அதிகமாகவே பாடசாலை மாணவர்கள், இளைஞர் யுவதிகளாக தான் இருக்கணும். அப்ப இப்படியான சூழ்நிலைகள்ல இருந்து கட்டாயமாக இந்த இளைய சமுதாய சமுதாயம் என்றது வந்து மீண்டு வரணும் என்றதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கின்றது. சொல்லுவார்கள் இல்லையா, நாளைய உலகம் இளைஞர்களின் கையில் என்ற மாதிரி சொல்லுவார்கள். ஸோ இப்படியான இளைஞர்கள் வந்து அப்படி அப்படி இருக்க வேண்டிய இளைஞர்கள் இன்றைக்கு இப்படியான ஒரு தவறான பாதையில போய்கொண்டிருந்தா கட்டாயமா நாளைய நாடொன்றை வந்து நாங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு தலைமைத்துவத்தை வந்து எதிர்பார்க்கிறது ரொம்பவே கடினமாக இருக்கும். அந்த வகையில எல்லாருமே தயவு செய்து இனிமேல் இப்படியான தவறான செயற்பாடுகளில் ஈடுபடுறதை தயவு செய்து நிப்பாட்டி கொள்ளுங்க. இப்படி அதாவது நீங்க போதைப் பொருள் பாவனையாக இருக்கட்டும் அல்லது இந்த இப்படியான புகைப்படங்களை எடுக்கிறதுக்காண்டி நீங்க எவ்வளவோ இடங்கள் இருக்கு, அங்கங்கெல்லாம் போயிட்டு எடுக்கலாம், எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு. ஆனா போயிட்டு இப்படியா போய் நின்று எடுப்பீங்க, ட்ரெயின் வந்து போற பாதையில நின்றா போட்டோ எடுப்பீங்க, நடு ரோட்ல போயிட்டு நாங்க எடுப்போமா? இல்ல இல்ல, அதுல பஸ் வர மட்டும் எங்களுக்கு தெரியும். ஸோ அதுல போயிட்டு நின்று எடுக்க மாட்டோம். அதே தான் இங்கேயும் ட்ரெயின் ட்ரெயின் பாதை போட்டிருக்கேன்னா அதுல ட்ரெயின் வர செய்யும். ஸோ அதுல நின்று போட்டோ எடுக்கிறதுல எந்த ஒரு பிரயோசனமும் கிடையாது. ஸோ மறுபடியும் மறுபடியும் இப்படியான செயற்பாடுகளை ஈடுபட்டா இதுதான் நடக்கும் என்றதுக்கான ஒரு உதாரணமா தான் இந்த சம்பவம் வந்து நடந்து இருக்கிறது. இனிமேலாச்சும் எல்லாருமே விழிப்போட செயற்படுங்க. இந்த விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். ஸோ இது சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.